Sasmitha பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டு அவங்களோட இந்த வந் இந்த வீக்குக்கான முட்டையை வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா சஸ்மிதா தான் நேரில் வரணும்னு சொல்லிட்டாங்க. உட்டியா சஸ்மிதா, கமான். சஸ்மிதா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைக்கிள்லேயே எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. பக்கத்து வீட்டு தம்பியும் கூட வந்திருக்காங்க. சஸ்மிதா வா. ஒட்டி ஒட்டி ஒட்டியா. சஸ்மிதா ஆக்சுவலாக வந்து ஆஃப் அன் ஹவர் வந்து அங்கே இருக்க வைக்கிறனால தான் பிளானு. பட் ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் க்ரௌடு அப்படின்றனால கூட்டிகிட்டு வந்துட்டேன். அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே வந்தோடனே தான் சஸ்மிதா ஸ்மைல். ஆ நேராக பார்த்து ஓட்டு. சஸ்மிதா தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு கிளம்புனியா? ஆ ஆ நாளைக்கு போகலாம். நாளைக்கான விட்டுட்டு வந்துடுவேன் மம்மி. நீ ஸ்கூலில் தான் இருக்கணும். ஆ நாளைக்கு நீ ஸ்கூலில் தான் இருக்கணும். ஆ சஸ்மிதா புது சைக்கிளில் போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்தாச்சு.